வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் கடகம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். கடக ராசியின் கீழ் வரும் மூன்று நட்சத்திரங்களான புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகியவை இந்த அக்டோபர் மாதத்தில் தங்கள் தனித்துவமான பாதங்களின் வழியாக பலன்களை வெளிப்படுத்துகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதிக்குப் பிறகு குரு பகவான் லக்னத்தில் பிரவேசித்து அருளுகிறார். அவர் அறிவு, கல்வி, ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவற்றை வலுப்படுத்தி உள்ளார்ந்த நம்பிக்கையையும் வெளிப்படுத்தும் திறனையும் அதிகரிக்கிறார். பூசம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களிலும் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் வக்ர நிலையில் ஒன்பதாம் தளத்தில் இருந்து நினைவூட்டுகிறார். அவர் தர்மம், ஆன்மீக ஆராய்ச்சி மற்றும் வாழ்க்கையின் உயர்ந்த நோக்கங்களைப் பற்றிய சிந்தனையை ஆழப்படுத்துகிறார். குறிப்பாக இரண்டாம் மற்றும் மூன்றாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த தாக்கம் தர்ம செயல்களில் அதிக ஈடுபாட்டை உருவாக்குகிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களிலும் பிறந்தவர்களுக்கு கேது பகவான் இரண்டாம் தளத்தில் இருந்து உந்துகிறார். அவர் குடும்ப பொருளாதார விஷயங்களில் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்துகிறார். முதல் மற்றும் நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சொல் மற்றும் பேச்சில் எளிமை, கட்டுப்பாடு ஆகியவை அவசியமாகின்றன. இரண்டாம் மற்றும் மூன்றாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு குடும்ப நிதி முடிவுகளில் பொறுமையும் தெளிவும் தேவைப்படுகிறது. இந்த மாதத்தின் மிக முக்கியமான கிரக நிகழ்வு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி அன்று குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பிரவேசித்து அருளுகிறார். இந்த அருள் உங்கள் ஆளுமை, தன்னம்பிக்கை, ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கை நோக்கில் நேர்மறையான மாற்றங்களை வெளிப்படுத்துகிறது. அதேபோல் செவ்வாய் பகவான் நான்காம் தளத்தில் அருளும் சஞ்சாரம் காரணமாக வீடு மற்றும் குடும்ப விஷயங்களில் சுறுசுறுப்பு அதிகரிக்கிறது. அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் விருச்சிக ராசிக்கு நகர்ந்து அருளுகிறார். இதனால் உங்கள் படைப்பாற்றல், புத்திர விஷயங்கள் மற்றும் மன உற்சாகத்தில் புதிய ஆற்றல் பெருகுகிறது. சூரிய பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்று துலாம் ராசிக்கு சென்று அருளுகிறார். இதனால் குடும்ப சூழலில் இணக்கம் வலுப்பெற்று உறவுகளில் சமநிலை நிலை பெறுகிறது.
இவ்வாறு மாத இறுதியில் பல நேர்மறையான முன்னேற்றங்கள் உங்களை சந்தித்து வாழ்வியல் பல தளங்களில் நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் அதிகரிக்கின்றன. தொழில் மற்றும் நிதி விஷயங்களில் இந்த மாதம் கலவையான அனுபவங்களை வழங்குகிறது. மாத தொடக்கத்தில் குரு பகவான் செலவுகளை அதிகரிக்கும் சூழலை உருவாக்குகிறார். ஆனால் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதிக்குப் பிறகு குரு பகவான் லக்னத்தில் பிரவேசித்து அருளுவதால் தொழில் வாய்ப்புகள் விரிவடைந்து புதிய முன்னேற்றங்கள் உருவாகின்றன. புதன் பகவான் இந்த மாதத்தில் பல நிலைகளில் சஞ்சரித்து அருளுகிறார். அவர் தொடர்பாடல், ஆவணப்பணிகள் மற்றும் படைப்பாற்றல் சார்ந்த வேலைகளில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறார். கேது பகவான் நிதி தொடர்பான முடிவுகளில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறார். பொருளாதார ஆலோசனை பெற்று செயல்படுவது நல்லது. சேமிப்பை அதிகரித்து தேவையற்ற செலவுகளை குறைப்பது உங்களுக்கு நிலைத்தன்மையை வழங்கும். உடல் நலம் மற்றும் மனநலத்தில் கவனம் செலுத்த வேண்டிய மாதம் இது. கேது பகவான் முகம், கண்கள், பேச்சு தொடர்பான உறுப்புகளில் சிறு பிரச்சினைகள் தோன்றக்கூடும் என்பதை உணர்த்துகிறார். செவ்வாய் பகவான் இந்த மாதத்தில் நான்காம் தளத்தில் சஞ்சரித்து அருளுவதால் வீடு மற்றும் குடும்பம் தொடர்பான விஷயங்களில் சுறுசுறுப்பு அதிகரிக்கிறது. சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் நீண்ட பயணங்களின் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறார். யோகா, தியானம், பிராணாயாமம் போன்ற ஆன்மீக பயிற்சிகள் உங்கள் மனநிலையை மேம்படுத்தும். வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் சரியான உறக்கம் உடல் ஆரோக்கியத்தை நிலைநிறுத்தும். அக்டோபர் பத்தொன்பதாம் தேதிக்குப் பிறகு குரு பகவான் லக்னத்தில் பிரவேசித்து அருளுவதால் உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியம் படிப்படியாக மேம்படும். உறவுகள் மற்றும் குடும்ப விஷயங்களில் இந்த மாதம் பல முக்கியமான மாற்றங்கள் நிகழ்கின்றன. செவ்வாய் பகவான் நான்காம் தளத்தில் அருளும் சஞ்சாரம் காரணமாக வீட்டு சூழலில் சுறுசுறுப்பு அதிகரிக்கிறது. குடும்ப உறுப்பினர்களுடன் விவாதங்கள் உருவாகலாம், ஆனால் அவை கட்டுமான பூர்வமான முடிவுகளுக்கு வழிவகுக்கும். சுக்கிர பகவான் அக்டோபர் பத்தாம் தேதி மூன்றாம் தளத்திற்கு நகர்ந்து அருளுவதால் உடன்பிறந்தோருடனான உறவில் இணக்கம் மேம்படுகிறது. சூரிய பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதி நான்காம் தளத்தில் பிரவேசித்து அருளுவதால் தாயார் மற்றும் குடும்பத் தலைவர்களுடனான தொடர்பு வலுப்படுகிறது. திருமண வாழ்க்கையில் பொறுமையும் புரிதலும் அவசியம். கூட்டாக முடிவெடுத்தால் உறவுகள் மேலும் உறுதிப்படும். அக்டோபர் பத்தொன்பதாம் தேதிக்குப் பிறகு குரு பகவான் லக்னத்தில் பிரவேசித்து அருளுவதால் உங்கள் அணுகுமுறை சாதகமாக மாறி குடும்ப பிணைப்புகள் வலுப்படும்.
மூலோபாய வளர்ச்சி மற்றும் நீண்டகால திட்டமிடலுக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமானது. குரு பகவான் லக்னத்தில் பிரவேசித்து அருளுவதால் உங்கள் பார்வை விரிவடைந்து புதிய இலக்குகளை நிர்ணயிக்க உதவுகிறது. புதன் பகவான் மூன்றாம் தளத்திலிருந்து ஐந்தாம் தளம் வரை நகர்ந்து அருளுவதால் தொடர்பாடல் திறன், ஆக்கப்பூர்வமான சிந்தனை, முடிவெடுக்கும் திறன் ஆகியவை மேம்படுகின்றன. சனி பகவான் ஒன்பதாம் தளத்தில் வக்ர நிலையில் இருப்பதால் உயர்கல்வி, தத்துவ ஞானம், ஆன்மீக வளர்ச்சி தொடர்பான விஷயங்களில் ஆழமாக சிந்திக்க வேண்டிய நேரம் இது. பழைய திட்டங்களை மறுபரிசீலனை செய்து தேவையான மாற்றங்களைச் செய்யலாம். தொழில் ரீதியான திறன் வளர்ச்சிக்கு முதலீடு செய்வது நல்ல பலன் தரும். மாத இறுதியில் செவ்வாய் பகவான் ஐந்தாம் தளத்திற்கு நகர்ந்து அருளுவதால் படைப்பாற்றல் சார்ந்த திட்டங்கள் வேகம் பெறுகின்றன. இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்கள். சமூக தொடர்புகள் மற்றும் நெட்வொர்க்கிங் விஷயங்களில் இந்த மாதம் கலவையான அனுபவங்களை வழங்குகிறது. சுக்கிர பகவான் மூன்றாம் தளத்தில் நீண்ட காலம் சஞ்சரித்து அருளுவதால் சமூக கூட்டங்கள், குறுகிய பயணங்கள், நண்பர்களுடனான சந்திப்புகள் அதிகரிக்கின்றன. ராகு பகவான் எட்டாம் தளத்தில் வக்ர நிலையில் இருப்பதால் சமூக உறவுகளில் ஆழமான மாற்றங்கள் தோன்றக்கூடும். சில உறவுகள் முடிவுக்கு வரலாம், புதிய தொடர்புகள் உருவாகலாம். இந்த மாற்றங்களை இயல்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். தொழில்சார் நெட்வொர்க்கிங் நிகழ்வுகளில் பங்கேற்பது உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை திறக்கும். புதன் பகவான் சாதகமான நிலையில் இருப்பதால் தொடர்பாடல் திறன் மேம்பட்டு உங்கள் கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்த முடியும். அக்டோபர் பத்தொன்பதாம் தேதிக்குப் பிறகு குரு பகவான் லக்னத்தில் பிரவேசித்து அருளுவதால் உங்கள் சமூக அந்தஸ்தும் மதிப்பும் உயர்கின்றன. நேர்மறை மனப்பான்மையுடன் மற்றவர்களுடன் இணைந்து செயல்படுங்கள். சமூக பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்வது நீண்டகால நன்மைகளை அளிக்கும். ஆன்மீக வளர்ச்சி மற்றும் உள்ளார்ந்த அமைதிக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமானது. சனி பகவான் ஒன்பதாம் தளத்தில் வக்ர நிலையில் சஞ்சரித்து அருளுவதால் தர்ம செயல்கள், ஆன்மீக பயணங்கள், குரு தரிசனம் போன்றவற்றில் ஆர்வம் அதிகரிக்கிறது. இந்த காலத்தில் பழைய ஆன்மீக நடைமுறைகளை மறுபரிசீலனை செய்து அவற்றை மேம்படுத்த முடியும். கேது பகவான் இரண்டாம் தளத்தில் இருப்பதால் உண்மையான குடும்ப மதிப்புகள் மற்றும் பாரம்பரியத்தை ஆழமாக புரிந்து கொள்ள வழிவகுக்கிறார். குரு பகவான் லக்னத்தில் பிரவேசித்து அருளுவதால் உங்கள் ஆன்மீக பார்வை விரிவடைந்து வாழ்க்கையின் ஆழமான அர்த்தத்தை தேட உந்துகிறது.
தியானம், மந்திர ஜபம், புனித நூல்கள் வாசிப்பு போன்றவற்றில் தொடர்ந்து ஈடுபடுங்கள். ராகு பகவான் எட்டாம் தளத்தில் இருப்பதால் மாற்றுமுறை குணப்படுத்தல், யோகா, தந்திர சாதனைகள் போன்றவற்றில் ஆர்வம் தோன்றக்கூடும். ஆன்மீக வழிகாட்டிகளின் ஆலோசனையை பெற்று செயல்படுவது நல்லது. இந்த மாதம் உங்கள் உள்ளார்ந்த சக்தியை வலுப்படுத்த சிறந்த காலமாக அமைகிறது. அக்டோபர் இருபத்தொன்றாம் தேதி அன்று ஐப்பசி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் கடக ராசிக்காரர்களுக்கு மாற்றங்களும் வளர்ச்சியும் நிறைந்த காலமாக அமைகிறது. குரு பகவான் லக்னத்தில் பிரவேசித்து அருளுவதால் உங்கள் வாழ்க்கையில் புதிய தொடக்கங்களும் நம்பிக்கையும் உருவாகின்றன. தொழில் மற்றும் உறவுகளில் சில சவால்கள் தோன்றினாலும் அவை உங்களை வலுப்படுத்தும் வாய்ப்புகளாக மாறுகின்றன. ஆன்மீக பயிற்சிகளில் தொடர்ந்து ஈடுபடுவது உங்கள் மன அமைதியை நிலைநிறுத்தும். கிரக வழிபாட்டை மேற்கொண்டால் இந்த மாதத்தின் சாதகமான கிரக நிலைகள் உங்கள் வாழ்வில் நேர்மறை விளைவுகளை அளிக்கும். பொறுமையுடனும் விவேகத்துடனும் செயல்பட்டால் உங்கள் இலக்குகளை அடைவது சாத்தியமாகும். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.